ஆண்டவரும் உலக ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். தேவ தேவனை துதித்திடுவோம், சபையில் தேவன் எழுந்தருள ஒரு மனதோடு அவர் நாமத்தை துதிகள் செலுத்தி போற்றிடுவோம். அல்லேலூயா தேவனுக்கே, அல்லேலூயா கர்த்தருக்கே, அல்லேலூயா பரிசுத்தர்க்கே, அல்லேலூயா ராஜனுக்கே, அல்லேலூயா தேவனுக்கே, அல்லேலூயா கர்த்தருக்கே, அல்லேலூயா பரிசுத்தர்க்கே, அல்லேலூயா ராஜன. தேவ தேவனை துதித்திடுவோம், சபையில் தேவன் எழுந்தருள ஒரு மனதோடு அவர் நாமத்தை துதிகள் செலுத்தி போற்றிடுவோம். அல்லேலூயா தேவனுக்கே, அல்லேலூயா கர்த்தருக்கே, அல்லேலூயா பரிசுத்தர்க்கே, அல்லேலூயா ராஜனுக்கே, அல்லேலூயா தேவனுக்கே, அல்லேலூயா கர்த்தருக்கே, அல்லேலூயா பரிசுத்தர்க்கே, அல்லேலூயா ராஜனுக்கே. ஆபிரகாம் மிருக ஜீவன்களும் வெள்ளியும் பொன்னுமான ஆஸ்திகளை உடைய சீமானாய் இருந்தான். ஆதியாகமம் 13:2. வில்லியம் பென் என்பவர் இந்தியர்களால் அதிகம் விரும்பப்பட்டவர். ஒரு நாள் ஒரு நாளில் கால்நடையாய் எவ்வளவு தூரம் நடந்து வர முடியுமோ அவ்வளவு இடத்தையும் அவர் எடுத்துக்கொள்ளலாம் என்றார்கள். எனவே மறுநாள் அதிகாலையிலிருந்து இரவு வெகு நேரம் வரை அவர் நடந்தார். இதை கண்ட மக்கள் அவர் தங்கள் வார்த்தையை அவ்வளவு முக்கியமாக கருதி செயற்படுவார் என்று எதிர்பார்க்கவில்லை. எனினும் அவர்கள் தங்கள் வாக்குப்படி அவருக்கு ஒரு பெரிய நிலப்பகுதியை கொடுத்தார்கள். நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். ஆதியாகமம் 12:2-3. தேவன் ஆபிரகாமுக்கு ஒரு வாக்கு கொடுத்தார். ஆபிரகாம் பல தவறுகளை செய்த போதிலும், சில சமயங்களில் தேவனை முழுமையாக விசுவாசிக்க தவறிய போதிலும், கொடுத்த வாக்கிலிருந்து கர்த்தர் பின்வாங்கவில்லை. கர்த்தர் ஆபிரகாமை ஆசீர்வதித்தார். அவருக்கு ஏராளமான மிருக ஜீவன்களும் வெள்ளியும் பொன்னும் குவிந்தன. ஆவிக்குரிய ரீதியிலும் கர்த்தர் அவரை ஆசீர்வதித்தார். உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் பெருக பண்ணுவேன் என்றும், உன் சந்ததியார் தங்கள் சத்துருக்களின் வாசல்களை சுதந்திரித்துக் கொள்ளுவார்கள் என்றும், நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியினால் உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்றும் என் பேரில் ஆணையிட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றார். ஆதியாகமம் 22:17-18.
கர்த்தர் சொல்லி இருந்தபடியே ஆபிரகாமின் சந்ததியில் மேசியா தோன்றினார். அவர் தேசங்களுக்கு ரட்சிப்பை கொண்டு வந்தார். தேவன் தமது வாக்குப்படியே இன்றும் நம்மை ஆசீர்வதிக்கிறார் என்பதை நாம் மறந்து விடுகிறோம். கர்த்தருடைய ஆசீர்வாதங்கள் நம்மை சுற்றிலும் இருக்கின்றன. கிறிஸ்து இயேசுவுக்குள் நீங்கள் சகலவித நன்மையான ஆசீர்வாதங்களையும் பெற்றிருந்தால் சந்தோஷம் அடையுங்கள். தேவன் சிலரை உலக ரீதியான ஆஸ்திகளுக்கு உக்கிரனா தேவன் சிலரை உலக ரீதியான ஆஸ்திகளுக்கு உக்ரானக்காரர்களாய் ஆக்கியிருக்கிறார். ஆனாலும் அனைவரும் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை அனுபவிக்க உதவி செய்கிறார். அவருடைய மன்னிப்பு, ரட்சிப்பு, மனதுருக்கம் இவை எல்லாருக்கும் அருளப்பட்டவை. நீங்கள் பெற்றிருக்கும் இப்படிப்பட்ட ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களில் மகிழ்ந்திருங்கள். தேவன் வாக்கு பண்ணியதை ஒருபோதும் மறக்க மாட்டார் என்பதில் உறுதியாயிருங்கள். நமக்கு அருளப்பட்ட ஆசீர்வாதங்களை பட்டியலிட்டு பார்த்தால் தேவனை துதிக்காமல் இருக்க முடியாது. நீங்கள் தேவனுடையவர்களாய் இருக்கிறபடியால் உங்களுக்கு இருக்கும் ஆசீர்வாதங்களை சந்தோஷமாய் அனுபவியுங்கள். ஆமேன். தேவன் தாமே இந்த வார்த்தைகளின்படி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். அல்லேலூயா. Praise God.